ஐ ஆ
ஓடா ஓடா ஏ போப்பா
ஐ ஐ கெட்டவர் கல்லாக்கிடா பட்டவர் பையத்தோட. ஐ ஆ பூமிக்கு
விட்டுருச்சு.
பூமிக்கு புகழோகத்தை தளிக்க. ஐ பார்த்தவர் பையத்தோடவே. ஐ ஐ ஐ ஆ போதும்.
ஏன் ஒவ்வொன்றும் பெருக்கா வங்கனத்தை முட்டின மாதிரியே முட்டிக்கிட்டு வர்றானுங்களே. அப்பா அறுத்து போட்டா ஒரு ஊருக்கே கரியா வேண்டாம். ஏன் வந்தா நின்னுக்கிட்டான். இரு பவுல் அடி விட்டு பார்க்கலாமா? ஒரே ஒரு பவுல் அடி. என் கை தான்டா வலிக்குது. ஆமா, பிக் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக்குங்க. ஏதோ வந்தா செத்து போயிட்டான் இருக்குது. ஆதமத்தை போட ஆதமத்தை போடத்துக்கு அரண்மனையெல்லாம் கொல்லி வைக்கணும். செத்த செத்து போயிட்டா ஒரு பாட்டு பாடி போடலாமா? அட நான் பெத்த மகனே பணங்கட்ட தலையா, அட நான் பெத்த மகனே பணங்கட்ட தலையா, நீ செத்தா நான் எப்படா பொழைப்பேன்? போனாலும் போச்சு பொறிவண்டு மவரையா, போனாலும் போச்சு பொண்டாட்டி எனக்காச்சு.
ஐ
ஐ ஏ நான் கூத்து பார்க்க வந்துட்டா. டேய்
வாய்ப்படி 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 வாய்ப்படி.
ஏன்டா தாய
யாரு வாயில கைய வைக்கிற?
கிணறு குழாயாட்டமே இருக்குதுடா வாய்.
ஏய் போ. பேசுற வார்த்தைக்கு டக்கு டக்குன்னு தான் பதில் அளிக்கணும்.
சரிங்க.
எக்கச்சக்கம் எதிர்பார்ப்பு ஏதாவது பேசிக் கொண்டிருந்தால் உன்பதி யமன்பதி ஆகிவிடும். ஜாக்கிரதை.
டக்கு டக்கு
இந்த சபையை முன்னிட்டு வந்திருக்கிறேனே, நான் யார்?
டக்கு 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 டக்கு
என்னுடைய வீரம் என்ன? என் குலம் கோத்திரம் என்ன?
டக்கு டக்கு.
எடா டக்கு டக்கு, எடா டக்கு டக்கு.
யாரவன் இவ்வளவு நேரம் எங்கடா போற? எந்த குழியில படுத்துக்கிறதா?
ஏய்,
ஓய்
நான் சொல்ற வார்த்தைக்கு ஊமட்டணும், சரியா? இன்றைக்கு வந்திருக்கிறோமே, ஏன் எதற்காக இவ்வளவு பெரிய கூட்டம்?
ஊம்பு ம்
எடா ஊம்பு.
இவனுக்கு மட்டும்.
ஆ ஆ
ஓ ஆ ஏங்க ஆ சரிங்க.
ஊன்னு மட்டும் தான் கேட்கணும். ஆமா
ம் சரிங்க. ம் சொல்லுங்க சொல்லுங்க.
நண்பா, இது என்ன ஊர்?
கோசாரி வெட்டி.
கோசாரிப்பட்டி பச்சையம்மன் திடல் என்றால் நம்மளை போல நாடகம் சொந்தமான தாய் திருநாடாகும்.
ஆமா ஆமா, சொந்தமான தாய் திருநாடாகும்.
இந்த தாய் திருநாட்டிலே ஏன் எதற்காக இவ்வளவு பெரிய கூட்டம்?
ஆமா, அமாவாசை திதியை முன்னிட்டு ஐம்பத்தி நான்காவது மாதம் வெற்றி படைப்பாக இந்த திருவிளக்கு.
சரி, ம், ஓஹோ, ஐம்பத்தி நான்காவது மாதம் அமாவாசை திதியை முன்னிட்டு ஓரிரவு சதுரநாட்டியம் ஊர் பொதுமக்கள் முன்னிலையே அரங்கேற்றம்.
ஆமா ஆமா, சதுரவாட்டிங்க. ஆமா, இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன? நெஞ்சு நெஞ்சு மேல கை வைக்கிற?
ஏறிக்கிட்டா தான் நான் என்ன பண்றது? இன்னைக்கு வச்சிருக்கக்கூடிய நாடகமோ நரகாசூரன்வதை.
ஆ, நரகாசுரன் வதை.
ஆமாங்க,
ம்,
பாமா ருக்மணி சண்டை.
சண்டை
ஆமா,
இல்லையே, தீப ஒளி பிறப்பு.
இப்ப ஆ ஓ தீபாவளி பிறப்பு.
ஆமா.
நேத்து பன்னெண்டு மணியோட தீபாவளி முடிஞ்சு போச்சு. இனிமே அடுத்த வருஷம் தான்.
ஏய் அது நேற்று முடிஞ்சு போச்சு, அது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏங்க ஆ தெரியும்.
தீபாவளி எதற்காக வருது?
எதற்காக வருது?
எதற்காக நம்ம பட்டாசு வெடிக்கிறோம்?
எதுக்கு வெடிக்கிறோம்?
எதுக்கு இனிப்புகள் சாப்பிடுகிறோம்?
ஏன் சாப்பிடுறோம்?
ஏன் புத்தாடை அணிய வேண்டும்?
அப்பதான் கடைக்காரெல்லாம் பொழைப்பான்.
ஏய்
ஏங்க
பாரு, இதை நான் கையில வச்சு சும்மா வச்சுட்டு மண்டையை புலந்தே விடுவேன்.
ஓய் வேணாம் சாமி, என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே புருஷன்.
அப்படி என்று இந்த நாடகத்தில் தெரியும்.
ஆ ஆ சொல்லுங்க.
ஆ.
என்ன தொழிலா புரியாலும் ஆய் ஆய் தேவாதி தேவரெல்லாம் என்னை கேட்டு பயந்து ஓட, தேவாதி தேவர் என்னை கேட்டா பயந்து ஓட வேண்டும். ஆய் கண்டவர் கால பார்த்தவர் பயந்து ஓடுவார். கண்டவர் தலைவர் வந்து பார்த்தவர் பயந்து ஓடணும். ஆ
ஆ சப்பளம் குடு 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 குடு. ஆ சப்பளம் குடு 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 குடு. ஆ சப்பளம் குடு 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 குடு. ஆ சப்பளம் குடு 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 குடு.
ஏன் கொடுக்க மாட்டேங்க?
இல்ல அவர் பண்ணதை பார்த்தா சப்பளம் கொடுக்குற பார்த்தா இருக்குது.
ஆ வாய்க்கு பழங்கார
ஏ வாடா
எதா இருந்தாலும் சரி அதை வச்சுட்டு வா, நான் பேசுறேன்.
வாடாங்க.
ஏ விடிஞ்சு போச்சுயா.
ஓடுனீங்கன்னா எங்க உழுவுன்னு தெரியுமில்ல. அங்க வா.
இருந்தாலும் இருந்தாலும் அந்த முட்டி சூப்பரா.
ஏன்டா ஓசியில வாங்கிட்டு வந்து வச்சுக்கிற பழிச்சு காட்டு என்ன
இந்த முடியை பார்த்தா நான் பார்த்த இடத்துல நான் இன்னொரு இடத்துல பார்த்தேங்க.
பார்த்தா? எங்க எங்க பார்த்த?
இந்த முடிய நிஜமா பார்த்தேங்க.
ஆ எங்க எங்கடா பார்த்த?
எப்பா எப்ப காரா டே போயா காலை தூணாட்ட வச்சுக்கிட்டு இந்த முடியை பார்த்தேங்க.
எங்க பார்த்த?
எங்க பாட்டியா புண்டையில.
தாயன்.
ஏங்க யாருங்க நீங்க? இவ்வளவு ஆங்கார கோபத்தோட இவ்வளவு தீரம் பள்ளம் புஜம் பராக்கிரத்தோட வந்திருக்கிறீங்களா?
ம் பெருத்ததோர் வேலி, கருத்ததோர் உருவம், கோர விழிகள், கோடாலி பற்கள், வெட்டருவா மீசை, கோழி முட்டை கண்கள், பெருத்ததோர் வேலியோடு வந்திருக்கிறதே, நீண்டதோர் கரங்கள்.
ஆ யாருங்க நீங்க? ஆ உருவம், ஆ கொடாலி பற்கள், ஆ ஆமா ஆமா. யாரு சாமி நீ?
இப்பேற்பட்ட புஜபல பராக்கிரம் புரிந்திய நான் யாரு?
ஆ யாரு?
என்னுடைய வீரோ மிருதாசூரன்.
சூரனுக்கே
மிருதாசூரனுக்கு
சுவாமி
அப்படி விருதாசூரனாக இருந்தாலும்
மிருதாசூரனா
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
யாருங்க?
நண்பா, உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் இருக்கிறார்களா?
ஆ இருந்தாங்க, நானே கொண்டு விட்டு சாமி.
ம், ஏண்டா
செத்து போயிட்டாங்க சாமி. ஆ ஏங்க?
இங்க வா. உனக்கு தாய் தந்தை யாருன்னு தெரியும்.
ஆமா எனக்கு தெரியும், சொல்லுவேன்.
உங்க அப்பா அம்மா பேரை கேட்டா சொல்லுவேன். எனக்கு தாயே கிடையாது, தந்தையே யாருன்னு தெரியாது.
ஆ ஆ சரி, எங்க போடுறது?
ஆமா.
இது எப்படிங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
தாய், இந்த சோழிதாவரி வக்கீலத்திலே நான் தன்ன தனிமையாக அனாதை போல் ஒரு தாயும் தந்தை இல்லாமல் அந்த சோனிதாபுரி, அதாவது சோனிதாபுரி நுழைவாசலிலே நான் கிடந்தேன்.
ஓய் ஆ ஆ ஆ இல்லாம ஆ ஓ உன்னை பெத்து போட்டு ஓடி போயிட்டாங்க.
ஆமா
ஆமா, இந்த மாதிரி குழந்தைய பார்த்தா அவங்க அப்பா அம்மா இருப்பாங்களா இல்ல வச்சிருப்பாங்களா?
ஆமா, என்னுடைய அழகு அப்படி.
ஆமாடா சாமி, நாண்டுக்கிட்டு அவர மாதிரி இருக்குது.
அந்த அப்ப என் அழகு அவ்வளவு கேவலமா போச்சா?
ஐயோ அவ்வளவு அழகுன்னு சொன்ன சாமி.
வாங்க நண்பா.
ஆ வந்துட்டுங்க, சொல்லுங்க.
என் தாய் தந்தைக்கும் நான் ஒண்டி ஒருவனாக பிறந்தேனா?
ஆ ஆ உடன் பிறந்தவரா?
இல்லை நான் உடன் பிறந்தோன்? ஏய்,
ஓய் அப்படி அடிக்கூடாது, இப்படி அடிக்கணும்.
அப்புறம் ஏன்டா உன்னை கொல்ல மாட்டேன்?
ஏங்க என்னங்க?
கொண்டா. எனக்கு உடன் பிறந்தோன், எனக்கு முற்றோன் எங்க அண்ணன் நரகாசுரன்.
யாருங்க யாருங்க யாரு? ஓ நரகாசூரன் தம்பி மிருகாசூரன்.
ஆமா, மிருகாசுரன் என்னுடைய பெயர்.
சரிங்க சரி.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினம் வந்திருக்கிறாய், என்ன விஷயம்?
ஆ உங்கள் அண்ணன் அழைத்து வர சொன்னார்.
அப்படியா?
நரகாசுரன் அழைத்து வர சொன்னார்.
அண்ணன் அழைத்தால் அதி சீக்கிரமாக போய் பார்க்கணும்.
உடனே சென்று சந்திக்கணும், பார்க்கணுங்க.
நேர கால தாமதங்கள் இன்னும் எக்க இன்னும் எக்கச்சக்கமான வேலை இருக்குது.
ஆ இருக்கவே கூடாது. ஆமா வேலை இருக்குது, வேலை இருக்குன்னு தெரியல.
இன்னும் மூணு வேஷம்.
போன் பண்ணி சொல்லிவிட்டு வீட்டுல இருக்க வேண்டியதானே. இங்க என்ன புட்டைக்கு வந்தா?
அப்படி இருந்தாலும் எங்க அண்ணனை பார்க்கணுமல்ல.
போங்க.